ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு நேச்சுரல் ஹேர் மாஸ்க் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் மாஸ்க்கை நாம் யூஸ் பண்ணுறதால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஹேர் மாஸ்க் வந்துட்டு நம்ம ஸ்கேல்புக்கு ஒரு நேச்சுரல் கிளீன்சராக இருக்குங்க. ஆமாங்க, இது வந்துட்டு ஒரு நேச்சுரல் ஹோம்மேட் ஷாம்பு மாதிரி தாங்க. இந்த ஹேர் மாஸ்க்கை வந்துட்டு நாம் வந்துட்டு நம்ம ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணாதப்போ நேச்சுரலான ஒரு கிளீன்சராக யூஸ் பண்ணலாம். அதே சமயம் இந்த ஹேர் மாஸ்க் நமக்கு வந்துட்டு நம்ம ஹேரை கண்டிஷனிங் பண்ணுறதுக்கு ஒரு கண்டிஷனிங் ஹேர் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணலாங்க. நம்ம இந்த ஹேர் மாஸ்க்கை வாரத்துக்கு ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே ஒரு ஹேர் க்ரோத் கொடுக்கும். அதே சமயம் நம்ம ஸ்கேல்பையும் நல்லா ஸ்ட்ரென்தனிங் பண்ணி ஹேர் ஃபாலையுமே நல்லாவே கண்ட்ரோல் பண்ணி கொடுக்குங்க. இந்த ஹேர் மாஸ்க்கை நான் எப்படி ரெடி பண்ண சொல்லிட்டு பார்க்குறதுக்கு முன்னக்கூட்டி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆளுங்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான இன்க்ரீடியன்ட் ஃபஸ்ட்டு செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலைங்க. இதுதாங்க இந்த ஹேர் மாஸ்கோட மெயின் இன்க்ரீடியண்ட்டு. மீதி எல்லாமே நான் வந்துட்டு ஹேர் க்ரோத்துக்காக இதில் ஆட் பண்ணியிருக்குது. செம்பருத்தி பூவும் செம்பருத்தி இலையும் நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் சரி, நம்ம ஸ்கேல்பை நல்லா க்ளீனிங்காக வச்சுக்கிறதுக்கும் சரி, ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எல்லா பிரச்சனைக்குமே செம்பருத்தி பூ செம்பருத்தி இலை ரெண்டுமே ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்குது பாலாக்கு கீரைங்க. இது வந்து பச்சை பாலாக்கு, அதாவது பசலைக்கீரை சொல்லுவோம். நம்ம ஊர் சைடில் பச்சையை விட அதிகமாக சிகப்பு கலர் கிடைக்குங்க. நமக்கு பச்சை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சிகப்பு கலர் பாலாக்கு கீரை எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு நான் எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் வாழைப்பழங்க. வாழைப்பழம் வந்துட்டு நம்ம ஹேரை வந்துட்டு நல்லா கண்டிஷனிங்காக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி நான் எடுத்ததுக்கு ரீசன், இந்த ஒரு பழம் வேஸ்ட்டாக இருந்துச்சு, அதை தூர போட மனசு இல்லாமல் சரி ஹேர் மாஸ்கில் ஆட் பண்ணிக்கலாம் சொல்லி தாங்க எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு லெமன். லெமன் வந்துட்டு நம்ம ஸ்கேல்பை நல்லாவே ஸ்ட்ரென்தனிங் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு ஹேர் மாஸ்க் ஆட் பண்ணும்போது உங்கள்கிட்ட லெமன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு ஹேர் மாஸ்க்கு கூட ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம செம்பருத்தி பூவையும் செம்பருத்தி இலையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு வந்துட்டு செம்பருத்தி பூ வந்துட்டு எல்லா டைம் கிடைக்கும் சொல்லிட்டு இல்லைங்க. ஏன்னா செம்பருத்தி பூ வந்துட்டு அதிகமாக பூக்காது. நம்ம பூ இருந்தது அப்படின்னா நம்ம செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம செம்பருத்தி இலையை கூட ஹேர் மாஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. செம்பருத்தி பூவில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கோ அதோட எல்லா பெனிஃபிட்ஸுமே இலையிலையும் இருக்குங்க. அதனால நம்ம பூ தான் ஹேர் மாஸ்க்கு யூஸ் பண்ணணும்னு கிடையாதுங்க. பூ இல்லாதப்போ நம்ம வந்துட்டு செம்பருத்தி இலையை மட்டும் கூட நம்ம ஹேர் மாஸ்க்காக யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. நான் இதை எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இதை அரைக்கிறதுக்கு நான் வந்துட்டு பால் சேர்த்துருக்கேங்க இன்றைக்கி. ஏன்னா இது எல்லாமே ஹேர் மாஸ்க் வந்துட்டு எனக்கு போதாது அப்படிங்கப்போ இதுக்கு தண்ணி விட்டு அரைக்கிறத விட என்கிட்ட பச்சை பசும்பால் இருந்தது, அதனால் அதை சேர்த்து அரைச்சிருக்கேன். அப்படிங்கனால எனக்கு மாஸ்கோட குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணி அரைக்கனாலும் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை உங்ககிட்ட வந்துட்டு பால் இருந்ததுன்னா பால் சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். பாலுமே நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் நம்ம ஹேரை வந்து நல்லா மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. முதல்ல இலையெல்லாம் அரைச்சிட்டு அப்புறமா வாழைப்பழத்தை கொஞ்சம் நசுக்கி சேர்த்துக்கோங்க. நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டோன்னா வாழைப்பழம் வந்துட்டு சீக்கிரம் அடிப்படாது. அதனால் கையால் கொஞ்சம் நசுக்கி சேர்த்துக்கோங்க. அப்புறமா அதோட லெமனும் சேர்த்து பிழிஞ்சு எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் அரைக்கும்போது முதல்லையே வாட்ரு அப்படி இல்லைன்னா பால் எதுவுமே மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா பால் கூட மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி இந்த ஹேர் மாஸ்க் வந்துட்டு இதில் உள்ள எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே கொஞ்சம் வந்துட்டு நீர் சத்து உள்ளது தான். அதனால் அதுக்கு வந்துட்டு எந்த ஒரு வாட்ரோ இல்லைன்னா பாலோ எதுவும் சேர்த்து அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை அரைச்சதை அதுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வந்து இதை வந்துட்டு பால்லையாவது தண்ணிலையாவது ஆட் பண்ணி அப்ளை பண்ணால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக இதை மட்டும் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து என்னோடய ஹேரோட லென்த்துக்கு வந்துட்டு போதாது. அதனால் நான் வந்துட்டு பால் சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா வாட்டர் கன்சிஸ்டன்சிக்கு இந்த ஹேர் மாஸ்க்கை மாற்றிக்கிட்டாங்க. இந்த ஹேர் மாஸ்க் ரொம்பவே சாஃப்டாக இருக்கு. ஹேர் மாஸ்க்கே இவ்வளோ சாஃப்டாக இருக்குதுங்க, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது. இதை வந்துட்டு நான் வந்துட்டு கையால் பாலோட நல்லா மிக்ஸ் பண்ணி பசைஞ்சு விட்டுக்கிறேங்க. ஆஃப்டர் என்னோடய ஹேர் மாஸ்க் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சி. வாங்க இதை நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிடலாம். நான் இன்றைக்கி என்னோடய ஸ்கேல்பில் எந்த ஒரு ஆயிலுமே அப்ளை பண்ணலைங்க. நான் வந்துட்டு முந்தா நாள் தான் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணேன். நேற்று ஒரு நாள் என்னுடைய ஹேருக்கு ஆயில் அப்ளை பண்ணியிருக்கணும். ஆனால் நான் வந்துட்டு அப்ளை பண்ணாமல் விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் அப்ளை பண்ணிக்கலாம் சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆனால் என்னாச்சு அப்படின்னா, காலையில் துணி சோப் போடும்போது என் பாப்பா சர்ப்பு முக்கி வச்சுருந்த துணி துணி முக்கி வச்சுருந்த தண்ணி எடுத்து அப்படியே தலையில ஊற்றி விட்டுட்டாங்க. குட்டி பாப்பா, என் பாப்பாவுக்கு ரெண்டு வயசு ஆகுது. அவள் எடுத்து விளையாட்டு வாக்கில் தலையிலே ஊற்றி விட்டுட்டா. இப்போ அதே தலையோட மறுபடியும் நம்ம ஆயில் அப்ளை பண்ண முடியாது. அந்த ஹேரை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணணும். ஏன்னா ஸ்கேல்பில் எப்படியும் அந்த சர்ப்போட பவுட்ரு எல்லாமே இதாக இருக்கும். அதனால் நான் வந்துட்டு இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணலான்னு முடிவு பண்ணேன். அப்படி ஹேர் வாஷ் பண்ணும்போது வந்துட்டு ஷாம்பு எதுவும் யூஸ் பண்ணாமல் நேச்சுரல் ஷாம்பு மாதிரி இந்த ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு தாங்க இன்றைக்கி இந்த ஹேர் மாஸ்க் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஹேர் மாஸ்க் வந்துட்டு நம்ம வந்துட்டு வாரத்தில் ஒரு நாள், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு ஷாம்புக்கு பதிலாக ஒரு நேச்சுரல் ஷாம்பு வேணும் அப்படின்னா இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு நேச்சுரல் ஷாம்புவாக யூஸ் பண்ணிட்டு வரலாங்க. இந்த ஹேர் மாஸ்க்கை நீங்கள் வந்துட்டு ஆஃப் அன் அவர் அப்படியே ஹேரில் விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணலான்னு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எமர்ஜென்சியாக குளிக்கணும்னா டேரெக்டாக ஷாம்பு மாதிரி ஒரு ஸ்கேல்பில் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணி ஹேர் வாஷ் பண்ணலாங்க. நான் எப்போதும் போல் இந்த ஹேர் மாஸ்க்கை அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தாங்க ஹேர் வாஷ் பண்ணேன். ஆஃப்டர் ஹேர் வாஷ் என்னோடய ஹேர் வந்துட்டு லைட்டாக ஈரமாக இருக்கும்போதே கொஞ்சம் வெளியில் போக வேண்டியிருந்தனால நான் வந்துட்டு கொண்டை போட்டு அப்படியே கொண்டை போட்டுகிட்டே வெளியில் போயிடுச்சு போயிட்டு அதனால் ஸ்கேல்பில் மட்டும் கொஞ்சம் ஈரம் இருக்குது, ஹேரோட லென்த்தில் வந்துட்டு ஈரம் இல்லை. ஹேரோட ஸ்ட்ரக்சர் நல்லாவே இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஹேருக்கு வந்துட்டு எந்த ஒரு ஆயிலும் அப்ளை பண்ணலை. ஆனாலுமே நம்ம வந்துட்டு ஹேர் மாஸ்க் வந்துட்டு கண்டிஷனிங் ஹேர் மாஸ்க் அப்படிங்கிறனால ஹேர் நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்குதுங்க. வாங்க நம்ம சிக்கு எடுத்து பார்க்கலாம், எப்படி சிக்கு வருதுன்னு சொல்லி பார்க்கலான்ட்டு. இன்றைக்கி ஹேர் காயறதுக்குள்ளே கொண்டை போட்டு வச்சிட்டேன் அப்படிங்கிறனால என் ஹேரில் ஒட்டிகிட்டு இருந்த தூசுலாம் இன்றைக்கி கீழே விழவே இல்லை. அதனால் இன்றைக்கி ஹேரில் ரொம்பவே தூசு ஒட்டிகிட்ருக்கு. அது என்னென்னா இப்போ தான் பண்ணை ஓப்பன் பண்ணுறதுனால மேலே ஃபுல்லாக ரொம்ப உதிருது. ஆக்சுவலி சொல்லியிருந்தீங்க இதை வந்துட்டு வடிகட்டி இந்த மாஸ்க்கை யூஸ் பண்ணால் மேலே விழாதில்லை அப்படி சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க. பட் வந்துட்டு அந்த அது வந்துட்டு இருத்துறதுக்கு என்ன சொல்கிறது, வடிகட்டுறதுக்குமே எனக்கு வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஆகும். அது ஒரு சோம்பேறித்தனம் அப்படி சொல்லிவிட்டு நான் வந்துட்டு வடிகட்ட மாட்டேன், டேரெக்டாகவே அப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா பாப்பா தூங்குற நேரத்தில் தான் ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணணும். அதனால் எப்போ கிடைக்கிற டைமை எவ்வளோத்துக்குள்ளே சிக்கனமாக அது பண்ண முடியுமோ அவ்வளோத்துக்குள்ளே ரெடி பண்ணணும்னு சொல்லிவிட்டு நான் வந்துட்டு எப்போதுமே ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே அப்ளை பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஏன்னா இது அந்த தூசு ஒட்டிகிட்டு இருக்கனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, அதான் நம்ம வந்துட்டு கோம் பண்ணும்போது கீழே விழுந்துருதே சொல்லிவிட்டு நான் டேரெக்டாகவே அப்ளை பண்ணிடுவேன். இன்றைக்கி ஆஃப்டர் ஹேர் மாஸ்க்கு அப்புறம் இன்றைக்கி என்னோடய ஹேர் ரொம்பவே சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் சில்கியாகவும் இருந்ததுங்க. இந்த ஹேர் மாஸ்க் வந்துட்டு நல்லா ஸ்ப்ளிட்டன்ஸையுமே கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏன்னா இந்த ஹேர் மாஸ்க் வந்து நல்லா வள வளப்பாக இருக்கனால ஹேரோட என்ன சொல்கிறது ஸ்டெ அந்த ஹேரோட லென்த்தில் வந்துட்டு நல்லா ஒரு ஷைனிங் லுக்கு கொடுக்குறனால நல்லா ஹேரை வந்துட்டு ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்படி ஹெல்த்தியாக மெயின்டைன் ஆகும்போது நமக்கு வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஃப்டர் ஹேர் மாஸ்க் இன்றைக்கி என்னோடய ஹேர் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாகவும் இருந்த மாதிரி இருக்குது, ரொம்ப இல்லை ஆனாலும் கொஞ்சம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக இருந்த மாதிரி இருக்குது. என்னோடய ஹேரோட லுக்கு இன்றைக்கி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா எல்லா நாளும் ஹேர் மாஸ்க்கு போட்டாலும் இந்த ஸ்ட்ரைட் லுக் வராது. ஏன்னா என்னோடய ஹேர் வந்துட்டு கொஞ்சம் வேவி ஹேரும் கொஞ்சம் சுருள் ஹேர் மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு என்னோடய ஹேர் கொஞ்சம் நல்லா பவுன்சியாக ஸ்ட்ரைட்டாக இருந்த மாதிரி இருக்குது. இதுதாங்க என்னுடைய இன்றைக்கான ஹேர் மாஸ்கோட ரிசல்ட்டு. நான் இந்த மாதிரி சின்ன சின்ன கேர் கொடுத்தாங்க என்னோடய ஹேரை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டே வந்தேன். அதனால தான் எனக்கு வந்துட்டு ஹேர் கேர் கொடுக்கறதுல இன்ட்ரெஸ்ட் வந்தது. நீங்களுமே ஹேர் கேர் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு எந்த ஸ்டேஜில் இருக்குது, ரெண்டாவது எந்த ஸ்டேஜில் இருக்குன்னுட்டு வந்துட்டு கண்டினியூவாக வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்கள் வந்து ரெகுலராக ஹேர் கேர் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஹேரில் வந்துட்டு நல்லா ஒரு சேஞ்சஸ் தெரியுங்க. அந்த சேஞ்சஸை பார்க்கும்போது உங்களுக்கே உங்கள் ஹேருக்கு வந்துட்டு கேர் கொடுக்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். இன்றைக்கி என்னோடய ஹேரோட ஸ்ட்ரக்சர் ரொம்பவே அழகாக இருந்தது, எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சொல்கிறேன், என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு thank you friends. Bye friends.